இன்னா செய்துவிடல். ஹைகோர்ட் அருகில் தள்ளுவண்டியில் ஒரு இட்லி கடை பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. கந்தசாமியும் அவருடைய அசிஸ்டன்ட் தனலட்சுமியும் வேக வேகமாக டிபன் தட்டுகளை நிரப்பிக் கொண்டிருந்தார்கள். பணக்கார வக்கீல்களிலிருந்து சாதாரண வாய்தா கேசுகள் வரை அவனுடைய கஸ்டமர்கள். கச்சாலீஸ்வரன் கோவில் பின் ஒரு முக்கால் கிரவுண்டில் அவனது வீடு. அவன் மனைவி சுகுமாரி இறந்து 4 வருடம் ஆகிவிட்டது. ஒரே பையன். அவனை அவனது குடிப்பழக்கத்தினால் அடித்து துரத்தி விட்டான் கந்தசாமி. என்னப்பா கந்தசாமி, உன் பையன் கட்சியில பெரிய ஆளாயிட்டான் என்கிறார்களே, உனக்கு தெரியுமா என்றான் குணா. குணா அவனது நெடுநாள் நண்பன். அந்த பைய எக்கேடு கேட்டால் எனக்கு என்ன என்றான் கடுப்புடன். அன்று மாலை வெள்ளையும் சொல்லையுமாக மாருதி காரில் வந்து இறங்கினான் பையன் முருகேசன். கூடவே ஒரு லாயரும் வந்து இறங்கினார். வணக்கம் அப்பா என்று பாவனையாக காலை தொட்டு வணங்கினான் கந்தசாமியை. அவனுடன் வந்த ஆட்கள் இன்ச்சு டேப் வைத்து அவன் வீட்டை அளக்க ஆரம்பித்தார்கள். அதன் பின் ஒரு டொயோட்டா காரில் ஒரு மனிதர் வந்து இறங்கினார். தம்பி, இதுதான் நீ சொன்ன இடமா என்றார் அந்த மனிதர். எனக்கு பிடிச்சிருக்கு, மாலையில் உங்க அப்பாவையும் கூட்டிட்டு வந்துடு, உடனே முடித்து விடலாம் என்றபடி கிளம்பினார் அந்த மனிதர். கந்தசாமியை நோக்கி ஒரு வணக்கம் சொல்லிவிட்டு உடனே காரில் ஏறி சென்றார். என்னடா நடக்குது இங்க? நீ பாட்டில யாரையோ கூட்டியாரே, எல்லாத்தையும் அளக்குறே என்று உரத்த குரலில் கேட்டான் கந்தசாமி. யாரோ பெரிய மனுஷன் இறங்குறான், டீல் முடிச்சிடலான்றான், யார கேட்டு இதை செய்யற? கிழிச்சிடுவேன், போடா இங்க இருந்து, இல்லைன்னா மவனே உன் மூஞ்சி டேமேஜ் ஆயிடும் என்றான் கோபமாக. அன்று இரவு 11 மணிக்கு யாரோ கதவை தட்டுவதை கேட்டு கதவை திறந்தான் கந்தசாமி. 10 ரவுடிகளுடன் மகன் முருகேசன் சாராய வாசனையுடன் நின்றிருந்தான். இதோ பார், இந்த பேப்பரில் காட்டின இடத்துல கை நாட்ட போடு, இல்ல அம்மா போன இடத்திற்கு அனுப்பிடுவோம் என்று கொக்கரித்தான் அன்பு மகன்.
அவன் கூட வந்தவர்கள் ஏதோ ஒரு ஜோக்கை கேட்டது போல பலமாக சிரித்தார்கள். கை நாட்டை வைத்து விட்டான் வேறு வழியின்றி. இனி உனக்கு சங்குதான் நைனா, இல்லைன்னா குடைச்சல் கொடுத்துக்கினே இருப்ப நீ. என்ன சரிதானே மிஸ்டர் கந்தசாமி என்றான் முருகேசன். சாவறதுக்கு முன்னாடி நீ தயார் பண்ணுவியே தயிர் லஸ்ஸி, அத வச்சிருக்கியா நைனா? டேய் லஸ்ஸி சூப்பரா இருக்கும் இவன் கிட்ட என்று பலமாக சிரித்தான். முருகேசன் எடுத்து வையா டேபிளில் என்றான் தன் அப்பனை தலையில் தட்டி. மறுநாள் காலை தன் வீட்டு கூடத்தில் மல்லாந்து கிடந்த ரவுடிகளுக்கு நடுவே மயக்கமா கிடந்த தன் மகனை லேசா கன்னத்தில் தட்டி, நீ இப்படி செய்வ என்று எனக்கு தெரியும். கலந்து வச்ச விஷ லஸ்ஸி சூப்பரா வேலை செய்யுது. அது உங்களை சாவடிக்காது, அதுக்கும் மேல வேலை செய்யும் என்று உரத்த குரலில் சிரித்தான் கந்தசாமி. வாய் கோணி கை கால் விளங்காமல் கண்ணு மங்களா நடைபிணமாக இருப்பீங்கள் தான் நாய்களா. செய்த பாவத்திற்கு இதுதான் உங்களுக்கு பரிகாரம். குணா, அந்த மினி லாரிய கொண்டா இந்த கள்ளச்சாராய பாட்டுல இவங்க கிட்ட பையில வச்சிடு. வா கிளம்பு போகலாம். இந்த குப்பைங்களை பெருங்களத்தூர்ல கொட்டணும் என்று காரி துப்பினான் அவன் மகன் மேல். என்னப்பா உன் பையன் ஹாஸ்பிட்டல்ல படுத்து கிடக்கிறானாம, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு உனக்கு தெரியுமா என்றார் அங்கு விசாரிக்க வந்த ஏட்டுத்துறை. அவன் கிடக்கான் குடிகார பையன், சகவாசம் சரியில்லை சார், எக்கட கெட்டு போறான் அவன். நீங்க வாங்க சார், இந்தாங்க ஸ்பெஷல் மசால் தோசை, வீட்டுக்கு பார்சல் ஓடுமா சார் என்றான் ஒண்ணுமே தெரியாதவன் போல் கந்தசாமி. அவனை பொறுத்தவரை இன்னாசெய்தாரை ஒறுத்தல் மேலும் இன்னா செய்துவிடல். என்ன சரிதானே?
தொடர்ந்து இது போன்ற கதைகளை கேட்பதற்கு நம் Tamilno1stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. வணக்கம்.